Welcome to கொஞ்ச நேரம் யூடியூப் சேனல். இன்றைக்கி எந்த படத்துக்கு ரிவ்யூக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, யாருடா நீங்கள் அப்படின்னு என் தம்பி, எங்கள் ஊர் பையன் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி இன்றைக்கி எங்கள் ஊரில் ரிலீஸ் பண்ணியிருக்கான். அந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போது நம்ம ஊரில் வந்து ஒருத்தர் வந்து படம் ரிலீஸ் பண்ணுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி எல்லாருமே வந்து அவங்க படம் எடுக்கிறத நம்ம ஊரில் முதல்ல ரிலீஸ் பண்ணணும், நம்ம மக்களுக்கு காட்டணும். வெளியே எங்கே வேணாலும் அவங்க வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். ஆனால் நம்ம ஊரில் நினச்சிருக்க நம்ம மக்கள் முன்னாடி அவங்க பண்ணணும்னு நினச்சது தான் பெரிய விஷயம். அவருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் கிருஷ்ணாங்கிறது.
படம் ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக சொல்லணும்னா நிறைய பேர் வாய்ப்புக்காக தேடிக்கிட்டு இருக்காங்க. இவர் சொல்கிற மாதிரி வாய்ப்பை உருவாக்கி அவரே இது மாதிரி இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் ஒரு படத்தை உங்களுக்கு திரையிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நாங்கள் என்ன நினச்சோம், படமே முடியல அப்படின்னு நினச்சி நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம் ஸ்க்ரீனை. ஆனால் படம் முடிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்றப்ப வந்து இன்னும் படம் இன்னும் இருக்கலாமே அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. பாட்டு நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக காமெடியாகவே கொண்டு போனாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குங்களா? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குப்பா. எல்லா பர்ஃபார்மன்ஸும் பக்காவாக இருக்குது.
மேலும் மேலும் வளர்றதுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த லாஸ்ட்டாக அந்த கண்ணா லட்டு திங்கிறது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சீன்
படம் சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருக்குண்ணே.
அந்த பசங்களோட ஸ்போர்ட்டிவ்,
அதோட பாட்டு அருமையாக இருந்துச்சு.
நல்லா அருமையாக படம் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருந்தது.
யாருடா நீங்க திரைப்படம் மொத்தத்தில் எல்லார் மனதையும் கொள்ளையடிச்ச ஒரு படம்.
இந்த படத்தில் ரொம்ப செலவு எதுவுமே பண்ணல. ஒரு கிராமத்து கதையை அப்படியே வச்சு சூப்பராக படம் எடுத்திருக்கான். எந்த இடத்துலையுமே ஒரு லேக் இல்லை.
அதே மாதிரி படத்தோட கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் விலகாமல் படத்துக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த இசை வேண்டுமோ அந்த இசையை அப்படியே கரெக்டான லென்த்தில் கொண்டு போனார் நம்மளுடைய சகோதரர்.
மூவிஸில் பார்த்த மாதிரி இந்த டிரான்சிஷன் வைஸாக இருக்கட்டும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஃப்ரேம் மாறும்போது அது எந்த சின்ன ஒரு லேக் இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் அதை கண்டுபிடிச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் வந்து நடிச்சிருக்க எல்லாமே ஃப்ரெஷர்ஸ். அப்படின்னா எப்படின்னா, மொதல் படம் அவங்களுக்கு வந்து இந்த திரை அனுபவம் எதுவுமே கிடையாது. ஒரு ஷார்ட் ஃபிலிமில் இது வரைக்கும் எதுலேயுமே நடித்தது கிடையாது.
ஆனால் ஒரு சீன்லேருந்து அதை கட் பண்ணி அடுத்த சீன் மாறும்போது அந்த டிரான்சிஷன்லாம் சூப்பராக எடிட் பண்ணி அவரே அந்த டேரக்ஷனுக்கு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன தேவையோ அது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணியிருக்காரு.
அது பார்த்தீங்கன்னா ஒளிப்படம் எடுக்கிறது ரொம்ப அருமையாக எடுத்திருந்தாரு. ஒரு சேக்கில் நம்மலாம் சாதாரணமாக எடுத்தாலே எவ்வளோ சேக்கு இருக்கும். எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட படம் ஒரு உண்மையான படம் எப்படி கஷ்டப்பட்டு எடுப்பாங்களோ அந்த அளவுக்கு அழகாக எடுத்திருந்தாங்க.
அந்த டேரக்ஷனுக்கு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன தேவையோ அது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணியிருக்காரு.
ஒரு பெட்டரான ஃபிலிமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. இது ஃபஸ்ட்டு ஒரு ரெக்கக்னேஷனாக இருக்குது. நம்ம ஊர்லேருந்து ஆரம்பிக்கிறது இன்னும் ரொம்ப சந்தோஷம்.
ஆக்டிங்கில் வந்து எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட குறை வைக்கல. சூப்பராக எல்லாருமே ஆக்டிங் செம்மையாக பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டரு சூப்பராக பண்ணியிருக்காருங்க. ஒரு 25 நிமிஷம் படம் தான், யாருக்குமே எந்த போர் அடிக்காமல் மியூசிக் பேக்ரவுண்டு செமையாக பண்ணியிருக்காரு. சாங்ஸுக்கு நிறையா மெனக்கட்டிருக்காரு.
தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஒரு கிருஷ்ணா ப்ரோ வந்து ஈஸியானு இல்லை, அவர் கஷ்டம் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜே அவர் எடுத்து வச்சுட்டாரு. அடுத்த ஸ்டெப் எல்லாமே ஈஸி தான். கண்டிப்பாக வாழ்த்துக்கள் ப்ரோ. இது மாதிரி
ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம ஊர்லேயும் ஒருத்தர் இந்த மாதிரி வர முடியும் அப்படிங்கிற ஒரு, அதாவது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. முன் உதாரணமாக அந்த பையன் இருக்காப்புல.
ஒரு கடுப்பாகவும் இல்லாமல் எல்லாருமே ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு கான்செப்டோடு தான் வந்திருக்காங்க. இந்த படம் வந்து அடுத்து இன்னொரு பார்ட் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். என்னோட கான்செப்ட் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். கண்டிப்பாக வரணும்னு நானும் எதிர்பார்க்குறேன். அவர்கிட்ட இன்னொரு கதை இதில் எடுக்க சொல்லி நான் விரும்புகிறேன். Thank you.
படமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதோட இந்த ஃபுல்லாக இங்கே ஆடியன்ஸ் கவர் பண்ணி இவங்க பார்க்குறது அதுதான் எனக்கு ரொம்ப, உங்கள் மக்கள் கொடுக்குற சப்போர்ட்டு, இந்த ஊரில் இருக்கவங்க கொடுக்குற சப்போர்ட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. படம் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவும் எப்படி சொல்கிறது, பாட்டாக இருக்கட்டும் சரி, எல்லாமே நம்ம குறும்படம் மாதிரி இல்லாமல் எப்படி சினிமாலலாம் எப்படி எடுக்கிறாங்களோ அதே அளவுக்கு ரொம்ப தரமாக இருந்துச்சு படம்.
எடிட்டிங் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஒரு லேக் அடிக்கல. ஒரு சீனுக்கும் இன்னொரு சீனுக்கும் வந்து டக் டக்குன்னு அப்படியே எப்படி மேட்ச் ஆகணுமோ, ஒரு பெரிய ஸ்க்ரீனில் என்ன படம் ரிலீஸ் ஆனால் ஒரு பெரிய டேரக்டர் வந்து எப்படி எடுப்பாரோ அதே மாதிரியே எடுத்திருக்கான் கிருஷ்ணா. அவனுக்கு இதான் ஃபஸ்ட்டு படம்.
இன்னும் சில விஷயங்களை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்தடுத்து வளர்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ நிறைய படத்துல வர மாதிரி இருந்தா நல்லா இருக்குண்ணே. நம்ம ஊர் அண்ணன் நடிச்சிருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அந்த ஐடி கார்டு பேர் கொடுத்தாங்க, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுண்ணே. தேங்க்யூண்ணே.